திருவாரூர் நகர் பகுதியில் உள்ள EVS நகரில் வசித்து வருபவர் சித்தி விநாயகம். இவர் சொந்தமாக மர பர்னிச்சர் கடை நடத்தி வருகிறார். இவருக்கு சித்ரா என்கிற மனைவியும் விக்னேஸ்வரன் வயது 14, புகழரசன் வயது 10 ஆகிய 2 மகன்களும் உள்ளனர். தற்போது புகழரசன் அலிவலம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருகிறார். தற்போது வேறு பள்ளிக்கு செல்ல உள்ள நிலையில் இன்று பள்ளியில் மாற்று சான்றிதழ் பெற வந்தார். இதனை முன்னிட்டு தனது மகன்கள் இருவரும் படித்த அரசு பள்ளிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என நினைத்த நிலையில் தான் செய்து வரும் பர்னிச்சர் பொருட்களை உயர்தரமாக செய்து வழங்குவது என முடிவு எடுத்து ரூபாய் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 5 ஆசிரியர்களுக்கான டேபிள், 5 நாற்காலி, 5 புத்தக அலமாரிகள், 5 மாணவர்களுக்கான டேபிள், கரும்பலகைகள், தண்ணீர் குவளைகள், குடம் உள்ளிட்ட பள்ளிக்கு தேவையான தளவாட பொருட்களை டாடா ஏசி வாகனத்தில் ஏற்றி ஊர்வலமாக கிராமத்தை தனது மகனை மேளதாளம் முழங்க பள்ளிக்கு எடுத்து சென்று ஆசிரியர்களிடம் ஒப்படைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சவுந்தரராஜன் பங்கேற்று பொருட்களை பெற்றுக்கொண்டு மாணவரின் தந்தைக்கு மரியாதை செலுத்தினார். மேலும் இது குறித்து சித்தி விநாயகம் செய்தியாளர்களிடம் தெரிவித்த போது இவ்வாறு தெரிவித்தார். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சித்தி விநாயகர் சார். என் பையன் இந்த பள்ளியில் தான் 5 வருஷமாக படிச்சுட்டு இருக்கான். அதனால் அந்த பள்ளிக்கு வந்து கல்வி சீராக இந்த பொருட்கள்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசை. என் பையனும் ஆசைப்பட்டான், அதனால் செஞ்சேன். அடிக்கடி வேலை நிமித்தமாக வெளியில் போகிறதுனால நான் இல்லைன்னா கூட இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லோரும் வந்து அவனை வந்து வீட்டில் அழைச்சிட்டு போகிறது, வீட்டில் கொண்டாந்து விட்றது, அவன் லீவ் போடாமல் பார்த்துப்பாங்க. அதுக்காகவே இந்த ஸ்கூலுக்கு செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தது, அதுக்காக செஞ்சேன்.
என்னென்ன பொருள் இதில் வாங்கி கொடுத்தீங்க? என்ன மதிப்பு இருக்கும் சொல்லுங்கள்.
ஒரு 5 டேபிள், 5 போர்டு, 5 சேரு, 6 சேரு, பிளாக் போர்டு 5 பிளாக் போர்டு, ரைட்டிங் போர்டு, அது இல்லாமல் அந்த வாசகம் காமராஜர் படம் அடங்கிய வாசகம் போர்டு 5, எல்லாம் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ள பொருள் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன்.
அரசுக்கு எதுவும் சொல்ல வரீங்களா? அரசுக்கு எதாவது சொல்கிறீங்க?
அரசு பள்ளியில் படித்தான் பையன். ஒரு இப்போ நல்லா படிச்சிருக்கான், நல்லா படிக்கிறான். டியூஷன் டீச்சரே சொல்லுவாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பையன் எப்படி படிக்கிறான் பாரு அப்படின்னு அவங்க அந்த டியூஷன் டீச்சரே சொல்லுவாங்க. நல்லா படிக்கிறான், அந்த ஸ்கூலில் படிச்சனா நல்லா படிக்கிறான்.
ஓகேண்ணா.